Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife திருவிழா வெகு சூப்பராக ஆரம்பிச்சிருச்சு. ஒரே ஒரு சின்ன கிளிப்பிங்கு, அந்த பாட்டு ஆடியோ ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக போட்டாங்க. அதுக்கப்புறம் நேத்து விட்ட பிக்சர், அதை பார்த்து மிரண்டு போய் எல்லாம் உறைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க நம்மவர் ரசிகர்கள் எல்லோருமே. அதுல குறிப்பா அந்த லுக்கு, அது பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுங்கிறத நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து சத்யா அப்படிங்கிறாங்க, சத்யா 30s 70s அப்படின்லாம் போடுறாங்க. எனக்கு அது சத்யா மாதிரி தோணல. எனக்கு அதை பார்த்த உடனேயே ஒரு ஹாலிவுட் ஹீரோ மாதிரி தான் இருந்தது. குறிப்பா வந்து நம்ம நிறைய பேர் பார்த்த படம் தான் Gladiator. Gladiator படத்துல Russel crowe மாதிரி இருந்தது. எனக்கு பார்த்த உடனே என்னையா Russel crowe போட்டிருக்காங்க தக் லைஃப்லன்னு கிட்டக்க போய் பார்த்தா ஆண்டவர். ஸோ அந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்காரு. இதை பார்த்த உடனே எதிர்பார்ப்பு எகிரிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஹேர் கட்டு, இந்த மாதிரி ஒரு கெட்டப்பு, இதை இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்தாங்க. இதை பார்க்கிறப்ப நிச்சயமா எதிர்பார்ப்பு பல மடங்கு எகிரி இருக்கு. பிளஸ் கமல் சாரே அவரே பாட்டு எழுதி அவரே பாடுறாரு அப்படிங்கிறப்ப இன்னும் அதற்கான எதிர்பார்ப்பு எகிருது. ஸோ இது வந்து Maniratnam, கமல் அப்படின்னு அந்த ரெண்டு மாபெரும் லெஜெண்ட்ஸ் பிளஸ் ARRAHMAN, இவங்க மூணு பேருமே சேர்றப்ப அதனுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவு இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்ல தேவையில்லை. நம்ம வந்து இது விக்ரம் எல்லாம் தாண்டி எங்கேயோ இருக்குங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா நமக்கு 2022 விக்ரம் மாபெரும் படமா வந்தது. Kamalhaasan ஐ பொறுத்தவரை அவர் ஒரு சிங்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை தான் அந்த விக்ரமுக்கு சிறந்த நடிகர் பாட்டு பரிசு கொடுக்கும் பொழுது அவங்க ஒரு வரி எழுதியிருந்தாங்க, கானகத்தின் அரசன் என்பதை காட்ட சிங்கம் கர்ஜித்து கொண்டிருக்க தேவையில்லை, அதன் இருப்பு ஒன்றே போதும், ஆள்வது யார் என்பதை நிறுவ. இந்திய சினிமாவின் கமலின் இருப்பும் அப்படித்தான். ஆனாலும் திரையில் அவரின் ஆற்றலை கண்டு மெய்சிலிருத்திருந்த மனங்கள் வனவாசம் முடிந்து நாயகன் மீண்டும் வர காத்திருந்தன. வந்தார் இடி முழங்க, வென்றார் முந்தைய வசூல் கணக்குகள் ஒதுங்க, பத்தல பத்தல என அரங்கம் அதிர இறங்கி குத்தாட்டம் போட்டது. சகலகலா வல்லவன் என்றால் பேரனை மடியில் சாய்த்து கொண்டு மகனுக்காக விழியோரம் ஒரு துளி கண்ணீரை கமல் உதிர்த்ததும் ஒரு செவ்வியல் தருணம் தான் அப்படின்னு சொல்லி அது பயங்கரமா எழுதியிருப்பாங்க. அது பெரிய ஒரு ரைட்டப்பு. அந்த கமலுக்கு வந்து விகடன் அவார்ட்ஸ் சிறந்த நடிகர் கொடுத்தப்ப அந்த ஒரு உணர்வு தான் எனக்கு வருது. இந்த லுக்கை பார்க்கும் பொழுது திருப்பி எல்லா வசூல் சாதனையும் காலிடா அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. சிலம்பரசனுடைய லுக்கும் நல்லா இருக்கு. ஓவராலா இது வந்து ஜூன் மாசம் கமல் ரசிகர்களுக்கான ஒரு திருவிழா, ஒரு கொண்டாட்டம், ஒரு ஃபெஸ்டிவல். அதாவது நம்ம இது சொல்றாங்கல்ல சம்மர் ஃபெஸ்டிவல், கோடை திருவிழான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு திருவிழாவா இது அமையும். இந்த லுக்கு ஒன்னே போதும். அது இன்னும் இதை தவிர இன்னும் நிறைய லுக் இருக்குங்கிறாங்க. சான்ஸே கிடையாது. கூஸ் பம்ப்ஸா இருக்கு இப்பவே. சந்தேஷ் ரெட்டி அவர் வந்து ஒரு பெரிய செஃப், ஏகப்பட்ட பிரான்ச் வச்சிருக்காரு. சாண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு 25 பிரான்ச்சுக்கு மேல இருக்கு. பெரிய செஃப். அவங்க ஹோட்டலுக்கு வந்து கமல் சார் வந்து பிரஞ்சுக்கு வந்திருக்காரு. அதாவது பிரஞ்ச் அப்படின்னா நம்ம பிரேக்ஃபாஸ்டையும் லஞ்சையும் சேர்த்து சொல்லுவோம்ல. பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறது காலையில 8:30 9 மணி அந்த ரேஞ்சு, லஞ்சுங்கிறது மத்தியானம் ஒரு 1:30 மணி அப்படின்னா ரெண்டுக்கு நடுவுல ஒரு 12 மணிக்கு போய் பிரஞ்சு சாப்பிட்றது வழக்கமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரஞ்சுக்கு கமல் சார் போயிருக்காரு. அதுல வந்து அவர் கமல் சாருடைய ஹம்பிள்னஸ், அவ்வளவு ஹம்பிளா இருக்காரு. அதே நேரம் அவருக்கு பயங்கர நாலேஜ், சமையலை பத்தியும் அவ்வளவு பேசுறாரு. ஹியூமிலிட்டி, அதாவது ரெட்டி சந்தேஷ் சொல்றாரு, Kamal Haasan's knowledge and humility has left me completely stumped. Looking forward to many more sessions over coffee sir. அவர்கிட்ட நிறைய பேசணும், ஓவர் the coffee வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க பல விஷயங்களை பத்தி. அதுல வந்து கமல் சார் பேசுனது அவர் வந்து ரொம்ப ஹாப்பி, இன்னும் நிறைய பேசணும் அப்படிங்கிறாரு. அதான் ஒரு துறையிலையும் யாரு பெரிய ஆளோ அவங்களே வியக்க வைக்கும் ஒரு நாலேஜ்னா அது Kamalhaasan தான். ரம்பா ஒரு பேட்டி கொடுத்தாலும் கொடுத்தாங்க. இப்ப ஹாட் டாபிக் எங்க பார்த்தாலும் Kamalhaasan பிரம்மாண்டமான மாளிகை கட்டுறாரு, பிரம்மாண்டமான வீடு கட்டுறாரு, 300 கோடி ரூபாயில பங்களா கட்டுறாரு அப்படின்னு தான். இவங்க வந்து ஒரு ஹவுஸ் டூர் போறப்ப ரம்பாட்ட போய் பேட்டி எடுத்தாங்க. அப்ப ரம்பா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பேட்டி நானும் பார்த்தேன், இந்த பக்கத்துலதான் கமல் சார் மிக பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டுறாரு அப்படின்ட்டாங்க. உடனே அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு கமல் சார் முத முதல்ல எந்த வீட்டை வாங்கினாரு, ஆழ்வார்பேட்டையில எங்க இருந்தாரு, இப்ப என்ன மாதிரி அது வீடு வரப்போகுது, அது என்னென்ன வசதியோடலாம் இருக்க போகுது, அதுக்கப்புறம் அவரு இதெல்லாம் இவ்வளவு பெரிய வீட்டில் அவர் தனியாக வசிக்க போகிறார் என்பதை நினைத்து பார்த்தால் அப்படின்லாம் ஒரு ரொம்ப சோகமா அப்படின்லாம் போட்டு ஒரு மாதிரி பயங்கரமா அதை பெரிய ஒரு கண்டென்ட்டா அது ஒரு 15 நிமிஷத்துக்கு பேசி அப்படி கொண்டு போயிட்டாங்க. ஆழ்வார்பேட்டை இது காமிச்சு, மக்கள் நீதி மய்யம் அந்த ஆபீஸ், அந்த அப்புறம் வீடு அப்படி அதெல்லாம் காமிச்சு கொண்டு வந்து அவ்வளோ பெருசா கொண்டு வந்து பண்ணிட்டாங்க. அது சிம்பிளா சொன்னது ஒரு வரி தான், 300 கோடி ரூபாயில வீடு கட்ட போறாருங்கிற மாதிரிதான் ECRல வீடு கட்டுறாரு அப்படிங்கறதான் இப்ப பேச்சா இருக்கு. அப்படி கட்டினா நல்லது தானே. ஜூன் மாசம் எல்லாமே நடக்க போகுதுங்கிறாங்க. அதாவது அவர் ராஜ்யசபா எம்பியா போறாரு ஜூலை மாசம், ஜூன் மாசம் படம் ரிலீஸ், ஜூலைல ராஜ்யசபா எம்பி, அந்த ஜூலை மாசமே அந்த வீடு கிரகப்பிரவேசம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆண்டு ஆண்டவர் ஆண்டாதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுஷாந்த் சிங் ராஜ்பூத், மகேந்திர சிங் தோனியா நடிச்சவர், MS Dhoni அந்த லைஃப் ஹிஸ்டரி படத்துல அவருடைய மரணம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏன்னா அவர் ரொம்ப பீக்ல, பயங்கர ஃபேன் பேஸ், பயங்கர பீக்ல இருந்தார். அப்ப வந்து அவர் இறந்தார். அது வந்து கொலை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள்லாம் ரொம்ப கோபமா இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல நெப்போட்டிசத்துக்கு எதிராக பெரிய ஹேஷ்டேக்லாம் போட்டு அது ஒரு காலகட்டம் பயங்கரமா இருந்தது. ஆனா இப்ப அந்த கேஸை வந்து சிபிஐ முடிச்சு வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுஷாந்த் சிங்கின் மரணம் கொலை அல்ல தற்கொலை. சிபிஐ நடிகர் சுஷாந்த் சிங்கின் மரணம் தற்கொலை தான் என 4.5 ஆண்டு விசாரணைக்கு பிறகு சிபிஐ இறுதி அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. கொலை என்று சந்தேகிக்க எந்த அறிவியல் ஆதாரமும் கிடைக்கவில்லை. சமூக வலைதளங்களில் பேசப்பட்ட அனைத்து தகவல்களும் தவறானவை. மன அழுத்தம் காரணமாக சுஷாந்த் தற்கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு சிபிஐ கேஸ முடிச்சு வச்சிருக்காங்க.
இதனுடைய இதுக்கு மேல இதை பத்தி சந்தேகப்படுறதோ கேள்வி கேட்கிறதோ சரியா இருக்காது. ஆனாலும் ரசிகர்களுக்கு வந்து திருப்தி ஏற்படலை, வருத்தத்துல தான் இருக்காங்க. அமரன் படம் வந்த பொழுது விஜயோட கன்னை கொடுத்துட்டாரு, அந்த கன்னை வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த கோட்டு படத்துக்கு அப்புறமா கோட்ல வந்து அந்த படம் வசூல் ரீதியாக அது ஒரு கணக்கு சொல்றாங்க, இவ்வளவு வசூல் பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. பட் அது ரசிகர்களுக்கும் ஃபீல்டு இண்டஸ்ட்ரியில உள்ளவங்களுக்குமே திருப்தி இல்லை. ஏன்னா வெங்கட் பிரபுக்கு அடுத்த படம் வாய்ப்பே கிடைக்கல கோட்டுக்கு அப்புறம். கோட்டுக்கு முன்னாடி 2-3 பேர் கேட்டாங்க, அப்ப அவரு கோட் ரிலீஸ் ஆகட்டும் பாத்துக்கலாம்னு சொன்னாரு. கோட் ரிலீஸுக்கு அப்புறம் யாருமே அவர் போன் அடிச்சா எடுக்கிறது இல்ல, சிவகார்த்திகேயன் போன் எடுக்கிறது இல்லைங்கிறது தான் இப்ப உண்மையான நிலவரம். கண்ணை கொடுத்து அழகு பார்த்த வெங்கட் பிரபு போனையே அவர் எடுக்கிறது இல்ல. இப்ப என்னன்னா, இப்ப பொங்கலுக்கு வந்து பராசக்தி படம் வரப்போகுது அப்படின்னு அந்த படத்துடைய தயாரிப்பாளர் Akash Bhaskaran, Dawn Pictures, DAWN Dawn Pictures உடைய ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு. இது என்னன்னா, ஜனநாயகன் பொங்கலுக்கு வர்றதா இருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் ஒரு படத்தோட ரிலீஸை வந்து முடிவு பண்றது தயாரிப்பாளரோ நடிகரோ கிடையாது, ஓடிடி நிறுவனங்கள் தான். ஸோ அந்த ஓடிடி வியாபாரம் தள்ளி போனதுனால ஜனநாயகன் வந்து பொங்கலுக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க 2026. ஸோ பராசக்தி பொங்கலுக்குன்னு அவர் சொல்லிட்டாரு. பராசக்தி வந்து RRR மாதிரியான ஹியூஜ் ஸ்கேல் பீரியட் பிலிம்ங்கிறாங்க. இப்ப நேரடியாக சிவகார்த்திகேயன் வெர்சஸ் விஜய் மோதல், இது வந்து ஒரு அரசியல் மோதல் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்தப்ப வாரிசு வந்தப்ப துணிவுக்கு வந்து ஒரு மணி ஷோ கொடுத்து ஒரு ஆட்டம் காமிச்சாங்க, விஜய்க்கு வந்து ஒரு ஆட்டம் காமிச்சாங்க ரெட் ஜெயண்ட். இப்ப நிச்சயமாக இந்த படத்தை இறக்கி விடுவாங்க. இது ஹிந்தி எதிர்ப்பு உண்டான படம். அந்த மொழி போராட்டம் 1960கள்ல இருந்த ஹிந்தி மொழி எதிர்ப்பு இதெல்லாம் வச்சு வந்திருக்கக்கூடிய படம். ஸோ இந்த படம் நிச்சயமாக ஜனநாயகனுக்கு கடுமையான போட்டியா இருக்கும். ஜனநாயகன்கிறது ஒரு இவர் நடிச்ச பாலையா நடிச்ச ஒரு மசாலா படத்தோட ரீமேக் தானே, அதுல என்ன பெருசா இருந்துற போகுது. அப்ப நிச்சயமாக சிவகார்த்திகேயன் வெர்சஸ் விஜய் அப்படின்னு வரும். பார்ப்போம் இது என்ன மாதிரி அமையுது, எப்படி இப்படி தேட்டர் கிடைக்குது, இதனுடைய முடிவுகள் எப்படி இருக்கும், யாருக்கு சாதகமா இருக்குங்கிறத காலத்தின் கையில தான் இருக்கு.